வணக்கம். இது TNPSC group two ஏ எழுதக்கூடிய மாணவர்களுக்கான பதிவு. தமிழ் பாடம் multiple choice questions, முக்கியமான கொஸ்டின்ஸாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடுறோம். முதல் கேள்வி, தமிழ் பதிப்புலகத்தின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் கொடுங்க. சீவை தாமோதரனார். இதெல்லாம் வந்து சீவை தாமோதரனாரை பற்றிய கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக கேட்பார்கள். ரொம்ப முக்கியமான பாடப்பகுதியும் கூட இது. இரண்டாவது கொஸ்டின், இளம் பெருவழுதி புறநானூற்றில் டேஸ் பாடலும் பரிபாடலில் டேஸ் பாடலும் இயற்றியிருக்காரு. அது ஒரு ஒரு பாடல் மட்டும்தான் இயற்றியிருக்காரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, அண்ணாமலையார் பாடிய காவடி சிந்துக்கு பெயர் என்ன அப்படின்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அருணகிரியாரின் திருப்புகழ், திருமூலரின் திருமந்திரம், இ ஆப்ஷன் ஆழ்வார்கள் பாசுரம், நான்கு திருநாவுக்கரசரின் தேவாரம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு, அருணகிரியாரின் திருப்புகழ். அடுத்து நான்காவது கேள்வி, தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியவர் யாருன்னா நமச்சிவாய முதலியார், கதிரைவேலர், பாரதியார், அண்ணாமலையார். இதில் வந்து அண்ணாமலையார் தான் வந்து தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியவர். அப்புறம் செகமிச்சிய மதுரக்கவி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாஸ்கர கவி இல்லை, கண்ணதாசன் இல்லை, வரதநஞ்சைய பிள்ளை இல்லை, அண்ணாமலையார் தான் வந்து செகமச்சிய மதுரக்கவி என்று அழைக்கப்படுகிறார். ஆறாவது கேள்வி, கவிஞர் மீரா பற்றிய கூற்றுக்களில் வந்து இது தவறானவற்றை தேர்க. கவிஞர் மீரா இவங்களை பற்றியான கொஸ்டின்ஸ் எல்லாம், நான் காமராசன் இவங்களை பற்றியான கொஸ்டின்ஸ் எல்லாம் வானம்பாடி கவிஞர்கள் அவங்க எல்லாமே கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. கவிஞர் மீரா பற்றிய கூற்றுகளில் தவறானவற்றை தேர்க. என்ன அப்படின்னா ஈ தான். எழுத்து என்னும் இதழின் ஆசிரியராக விளங்கியவர் வந்து தவறு, மற்றதெல்லாமே கரெக்ட். விஞ்ஞானி என்பது மீராவின் கவியரங்க கவிதை. அதே மாதிரி கனவு க அன்னம் விடு தூது இதழை நடத்தினார். மூன்றாவது இ ஆப்ஷன் கனவுகள் ப்ளஸ் கற்பனைகள் ப்ளஸ் காகிதங்கள் மீராவின் நூல். இதுவே வந்து ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏழாவது கேள்வி, தமிழ்நாட்டில் நடந்த முதல் கவியரங்கம் எழில் கவியரங்கம். தமிழ் கவியரங்கம், கவி கவியரங்கம், சங்கம் இதெல்லாம் இல்லை, எழில் கவியரங்கம் தான் கரெக்டு. எட்டாவது கொஸ்டின், தில்லி வானொலி நிலையம், டெல்லி வானொலி நிலையம் டேஸ் மொழியில் முஷைரா என்ற கவியரங்கத்தை முதன் முதலையாக முதன்முறையாக ஒளிபரப்பியது எது அப்படின்னா உருது மொழியில தான் வந்து முசைரா என்ற கவியரங்கத்தை முதன்முறையாக ஒளிபரப்பியது. இந்த கேள்வி பதில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நாங்கள் தொடர்ந்து பதிவிடுறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸில் பதில் கொடுங்க. நல்லா படிங்க, வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.